அனைவருக்கும் வணக்கம். ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு முக்கிய செய்தி. இன்று CUET தேர்வு விண்ணப்பிக்க கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் கூடுதலாக அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. CUET UG தேர்வுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இன்றைக்குள் மார்ச் இருபத்தி ஆறு விண்ணப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்த நிலையில் ஐந்து நாட்கள் கூடுதல் அவகாசம் வழங்கி அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பல்கலைக்கழகங்களில் பொறியியல் உள் உட்பட்ட படிப்புகளில் சேர இந்த நுழைவுத் தேர்வு அவசியமாகும். ஸோ இந்த அரிய வாய்ப்பை மாணவர்கள் பயன்படுத்தி இன்னும் விண்ணப்பிக்காத மாணவர்கள் விரைவில் விண்ணப்பித்து இந்தியா முழுவதும் உள்ள மத்திய பல்கலைக்கழகங்களில் சேர இது ஒரு வாய்ப்பாக அமையும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.